கன்னி ஒரு கண்ணியமான ராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு அப்படிங்கிறது வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களை தாங்க பொருந்தும். சகோதரர்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கருத்து முரண்பாடுகள் வருங்க. மண் சம்பந்தமான விஷயங்கள லாப நன்மை கிடைக்குங்க. அதுவும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப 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 நன்மை கிடைக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு நல்லா போயிட்டு வருவீங்க. இஷ்ட தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுவீங்க. எல்லாமே நல்லா இருக்கும். அப்பாவுடைய வருமானத்தை கொஞ்சம் தடை செய்யுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு பொண்ணு தேடிட்டே இருக்குங்க ரொம்ப நாளாக. கார்த்திகை மாதம் கட்டாயம் பூ போட்டு வச்சு விட்றலாங்க. முடிஞ்சால் கார்த்திகை கடைசி முகூர்த்தத்தில் கல்யாணத்தை பண்ணி விட்டுறலாங்க. 9 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்றா அப்பா வழி சொத்துல இருக்க வில்லங்கம் தீரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே வணக்கம். கன்னி ஒரு கண்ணியமான ராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். புதன் எதையுமே கணக்கு போட்டு தாங்க செய்யும். கணக்கு இல்லாமல் எதையும் செய்யாது. ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு அப்படிங்கிறது வந்து இந்த கன்னி ராசிக்காரங்களை தாங்க பொருந்தும். அது ஒருத்தருக்கு பணம் கொடுத்தாலும் சரி, உதவி பண்ணாலும் சரி, வட்டி கட்டினாலும் சரி, ஏன் சொல்றது துக்கம் ஒரு அழுகிறதா இருந்தாலும் சரி, போதும் போதும் ரொம்ப துக்கப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே கேஷுவலாக எடுக்கக்கூடிய ராசிங்க கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்கள்ட்ட எந்த ஒரு விஷயமாக கணக்கு வழக்கு பொறுப்பு அவங்கள்ட்ட ஒப்படைக்கலாங்க. நீங்கள் எந்த கோயில் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, குழு நிர்வாகமாக இருந்தாலும் சரி, வீட்டு நிர்வாகமாக இருந்தாலும் சரிங்க. நம்ம வீட்டில் ஒரு கன்னிராசி ஒரு பிள்ளை இருக்கா, அந்த வீட்டை பாரு, அந்தரா நோட்டு கணக்கு வழக்கு பார்த்து விட, அப்பா எவ்வளோ சம்பாதிக்கிறா, எவ்வளோ ரூபா செலவாச்சு, அம்மா எவ்வளோ கொடுக்குறாங்க, சரி பார்த்து கூட அப்படின்னா செமையாக இருக்குங்க. கன்னிராசிகளோட கணக்கு வழக்கை நீங்கள் ஒப்படைச்சு பாருங்க, நல்லாயிருக்கும். கன்னிராசிக்காரங்க வேற எதுல நம்பிக்கை துரோகம் வேணாலும் பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுடைய சொந்த குணாதிசயம், சொந்த ஜாதகம், சொந்த ஜாதகோட கிரகங்களை பொறுத்துங்க. கணக்கு வழக்கு மட்டும் கட்டாயம் துரோகம் பண்ண மாட்டாங்க. கணக்கு வழக்கு எப்பவுமே கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அதனால் கன்னிராசிக்காரோட கணக்கு வழக்கு ரொம்ப சூப்பர், ரொம்ப சிறப்பு. அந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான செயல் விஷயங்களை வந்து செய்யும். இந்த கன்னி வந்து பக்குவமான ராசிங்க. ராசிநாதன் புதன் இந்த மாதம் பிறக்கும் பொழுது ராசிக்கு 2ஆம் இடத்துல 2ஆம் அதிபதியோடவே சேர்ந்து இருக்காதுங்க. ராசிநாதன் 2ஆம் அதிபதியோடு சேர்க்கை ஏற்படும் பொழுது கண் உறுத்துங்க, கண் கூசும், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் செய்யுங்க. அப்போ கண்ணை நம்ம கவனமாக பார்த்துக்கணுங்க. கண்ணின் மீது கவனம் வச்சுக்கணும். கண்ணில் ஏதாவது சின்னதாக உறுத்துற மாதிரி தெரிஞ்சால் சின்னதாக இருக்கும்போதே கண் மருத்துவருடைய ஆலோசனை ஏற்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது செய்யுங்க. அடுத்து 3ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் உஷ்ண சம்பந்தமான கிரகம். சகோதரர்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கருத்து முரண்பாடுகள் வருங்க. தம்பியுடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த கருத்து முரண்பாடுகளை நம்ம தூக்கி போட்டணுங்க. எப்போ தூக்கி போடுவார்? கார்த்திகை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே தூக்கி போட்டுருவாருங்க. அன்னைக்கு செவ்வாய் பெயர்ந்து 4ஆம் இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ செவ்வாய் சூரியன் விட்டு பெயர்ந்து போயிட்டாலே அந்த சகோதரக்குள்ள அந்த பிணக்குகள் எல்லாமே தீர்ந்து நல்லபடியான ஒரு ஒற்றுமையான குணம், ஒற்றுமையான எண்ணம், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மனசுக்குள்ள நல்லா ஏற்பட ஆரம்பிச்சிடும். அடுத்து உங்க ராசிக்கு 5, 4ஆம் அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காங்க. 4 கூட இன்னும் 11 மண் சம்பந்தமான விஷயங்கள லாப நன்மை கிடைக்குங்க. அதுவும் ரியல் எஸ்டேட் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப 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 நன்மை கிடைக்குங்க. ஆலோ பிளாக்கு, ஜல்லி, க்ரஷர், குவாரி இந்த மாதிரி மண்ணோடு தொடர்புடைய துறை சார்ந்து வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செமையான லாபங்களை அள்ளி கொடுக்குங்க. இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, 2027 மே மாதம் வரைக்குமே இந்த மண்ணோடு தொடர்புடைய துறை சார்ந்த வியாபாரம் செய்யக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறப்பான லாப நன்மைகளை வந்து கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்து உங்க ராசிக்கு 5, 5ஆம் இடத்தையே குரு பார்க்கிறாரு. 5ஐ குரு பார்த்தால் குலதெய்வத்தோடைய கருணை நல்லபடியாக கிடைக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு நல்லா போயிட்டு வருவீங்க. இஷ்ட தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுவீங்க. எல்லாமே நல்லா இருக்கும். ரொம்ப நாளாக பூசை போடாமல் இருக்கிற கோயிலெலாம் இந்த மாசத்துல பூசை போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து உண்டுங்க. இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகணும்னு ரொம்ப நாளாக காத்திருந்தவங்களாம் இந்த மாதம் கட்டாயம் எப்பாடு பட்டாலும் நீங்கள் மாலை போட்டு சபரிமலை போய் சந்தோஷம் போயிட்டு வந்துடுவீங்க. போன வருஷத்துல வந்து அபசகுணம் நடந்து நான் கொஞ்சம் மாலையை கழட்டிட்டேன் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டிருந்தவங்களாம் இந்த வருஷம் எந்த ஒரு தடை தடங்களும் இல்லாமல் நிம்மதியாக போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு விஷயங்களை இந்த வருஷம் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்த்துட்டே இருக்காருங்க. 5ஐ குரு பார்த்தாலே இறை வழிபாடுல எந்த ஒரு தடை தடங்கள் விஷயங்களுமே செய்யாது அப்படிங்கிறதுடைய முன்னோருடைய வாக்கு. 6 6ஆம் அதிபதி சனி ஆட்சி பெற்றிருக்காருங்க. 6ல கெட்ட கிரகங்கள் இருப்பது நல்லது செய்யும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்து இருக்கும் பொழுது அப்போடைய வருமானத்தை கொஞ்சம் தடை செய்யுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்து சிறு சிறு இம்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. என்ன மாதிரியான பிரச்சனை பெரும்பாலும் காலில் அடிபடுறது, காயம் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யுங்க. காலை கொஞ்சம் பார்த்து பதனமாக வச்சு நடக்கணுங்க. அதுவும் கிராமமாக இருந்து வயல் கொள்ள இந்த மாதிரி இடத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் வரப்புகளில் பயணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணுங்க. கட்டிடம் சம்பந்தமான வேலை செய்கிறவங்களா சார மரத்துல இருந்து வேலை செய்கிறத கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். காலை ஆதாரமாக வச்சு வேலை செய்யக்கூடிய எல்லாருமே டைலர்ஸ் இது மாதிரி காலை ஆதாரமாக வச்சு வேலை செய்யக்கூடியவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நன்மையான செயல் விஷயங்களை செய்யுங்க அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. 7 7ஆம் அதிபதி குரு பகவான் 11ஆம் இடத்துல வச்சோம். மனைவியால் லாபங்க. கூட்டுத்தொழில் செஞ்சால் கூட்டாளியால் லாபம் கட்டாயம் கிடைக்குங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு பொண்ணு தேடிட்டே இருக்குங்க ரொம்ப நாளாக. கார்த்திகை மாதம் கட்டாயம் பூ போட்டு வச்சு விட்றலாங்க. முடிஞ்சால் கார்த்திகை கடைசி முகூர்த்தத்தில் கல்யாணத்தை பண்ணி விட்டுறலாங்க. கார்த்திகை 29ஆம் தேதி கூட முகூர்த்தம் இருக்குதுங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சூப்பராக செமையாக திருமண பந்தம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 8ஆம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்காருங்க. ஆயுள் தீர்க்கங்க. இயந்திரம், மோட்டார் வாகனம் இது சம்மந்தமான விஷயங்களை உங்களுக்கு லாப நன்மைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும்.
9 9ஆம் அதிபதி சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்கிறாருங்க. 9 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்றா அப்பா வழி சொத்துல இருக்க வில்லங்கம் தீரும். அப்பா காலத்துல கும்பிட முடியாம போய் கிடந்த கோயிலெல்லாம் திரும்ப எடுத்து கட்டி புனரமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணி அந்த இறைவனை வழிபாடு பண்றதுக்கான வாய்ப்பு விஷயங்களை கொடுக்குங்க. 10ஆம் அதிபதி புதன் ஆட்சி பெற்றிருக்காருங்க. சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு சொந்த தொழில் இந்த மாசம் நல்லபடியா அமையுங்க. கார்த்திகை மாசம் முதல் நல்ல நாள்லயே கார்த்திகை 7, கார்த்திகை 11, கார்த்திகை 15 இதெல்லாம் கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை முகூர்த்த நாளுங்க. இந்த நாள்ல நீங்க கடை தொழில் தொடர இந்த மாதிரி விஷயங்கள் தொடங்குறதா இருந்தால் தாராளமாக தொடங்கிக்கலாம். கட்டாயம் நீங்க தொடங்குவீங்க. அதுக்கான யோக விஷயங்கள் வந்து இப்போ நல்லா இருந்துகிட்டு இருக்குங்க. அப்போ அடுத்து கண்டச்சனி அட்டமச்சனி வரப்போது வர்றதுக்கு முன்னாடியே தொடங்கிருங்க, நல்லா இருக்கும். ஜோதிடர் வந்து தொடங்கும் போது அங்கே நல்ல நேரம் இருக்கணும். அதுக்கப்புறம் எல்லா கட்டாயம் எல்லாமே வாழ்க்கையில நடக்கிறதா. அது வரும்போது அதுக்குள்ள பரிகார வழிபாடு பண்ணிட்டு அப்படியே பேஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. கண்டச்சனி அட்டமச்சனி நடக்கும்போது அங்கே தொடங்கக்கூடாது. அதனால் இப்பயே தொடங்கிறது நல்லது. அப்புறம் இல்லாட்டி ஒரு 5 வருஷம் கொஞ்சம் தொடங்குறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை அப்படி அப்படியே உங்களை மழுப்பு அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் கார்த்திகையில் ஸ்டார்ட் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 11 11 குரு பகவான் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாருங்க. கூட்டாளியால் லாபம், நண்பர்களால் லாபம், மூத்த சகோதரரான லாபம், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. 12ல கேது மோட்சம். வயதான மூத்தவர்கள் யாராவது கன்னிராசிக்காரங்க இருந்தாங்கன்னா மோட்சத்தை அடைவாங்க, மறுபிறவி கிடையாது. அப்போ வயதானவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஏதேனும் ஒரு வயது முதிர்ந்த முதியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 ராசியில உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அரசு வேலை, அரசால் லாப நன்மை, தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது கொஞ்சம் கவனம், இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிறது நல்லது. கஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் உணவு சம்பந்தமான துறை தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப நன்மையான விஷயங்களை செய்யும். கடல்சார் வியாபாரம், மீன் பிடித்தல், படகு, கப்பல் இது சம்பந்தமான விஷயங்களை வேலை செய்தல், மரைன் இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை ஏற்படுத்தி தரும். சித்திரை செவ்வாயினுடைய சூரியனோட சம்பந்தம். இன்ஜினியரிங், அக்ரி காலேஜ் அல்லது சீருடை துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ஏற்படும். இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் வளமான விஷயங்களை வந்து பெறுவதற்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெருமாள் சன்னிதானத்திற்கு துளசி மாலை வாங்கி கொடுத்து புதன்கிழமை நாள வழிபாடு செய்தால் கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு இடையூறுகளை தாண்டி வளமான வாழ்க்கை வாழ்வீர்கள். வாழ்க வளம்.